அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, pgtrb தேர்வான நண்பர்களுக்கு நமது MUNI EXPRESS TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே வேலை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி நமது MUNI EXPRESS TV சார்பாக அந்த இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நண்பர்களே, அனைவருடைய மனதில் எழக்கூடிய ஒரு வினாக்களுக்கு தான் இந்த பதிவில் வந்து நம்ம ஒரு பதில் கூற போகிறோம். அந்த வினா என்னன்னா, செகண்டு சிவி லிஸ்ட்டு வருமா? கண்டிப்பாக செகண்டு சிவி லிஸ்ட்டு வரும். கடந்த எக்ஸாம்லாம் ஒப்பிடுகையில் வந்து செகண்ட் சிவி லிஸ்ட்டு விட்டுருக்குறாங்க, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக வருங்க. அது எப்படியெல்லாம் செகண்ட் சிவி லிஸ்ட் வரும்னா, நிறைய பேர் தேர்வாக இருப்பாங்க. குறிப்பாக படித்து கொண்டு இருப்பவர்களும் தேர்வு எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தவறான சர்டிஃபிகேட்டு வைத்து கொண்டு அவங்க தேர்வு எழுதியிருப்பாங்க, செலக்ட் ஆகிருப்பாங்க, சிவி லிஸ்ட்டில் வந்திருப்பாங்க. அதேமாதிரி வந்து கிராஸ் மேஜர், சரிங்களா, கிராஸ் மேஜர் படிச்சிருப்பாங்க, அவங்களும் தேர்வாக இருப்பாங்க. நிறைய பேர் சர்டிஃபிகேட் இல்லைனாலும் அவங்க அந்த கேட்டகரியில் வந்து தற்போது சிவி லிஸ்ட்டுக்கு வந்திருப்பாங்க, சரிங்களா. இந்த இப்போ நம்ம சொன்ன கிராஸ் மேஜர் படித்து கொண்டு இருப்பவர்கள், தவறான சான்றிதழ் வைத்திருப்பவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து வந்திருப்பாங்க. எந்த லிஸ்ட்டில்னா இப்போ விட்டுருக்கிற அந்த சிவி லிஸ்ட்டில் வந்திருப்பாங்க. ஸோ இவங்க அந்த சிவி லிஸ்ட்டுக்கு போகும்போது சரியான ஒரு சான்றிதழ் இல்லைன்னா சரியான ஒரு சான்றிதழ் இல்லைன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க trb தரப்பில் செகண்ட் சிவி லிஸ்ட்டு வெளியிடுவாங்க, சரிங்களா. ஏன்னா வந்து டேட்டா கொடுக்குறத வச்சு தான் அவங்க வந்து அந்த லிஸ்ட்டை வந்து தயார் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கான ஆதாரங்கள், அதுக்கான எவிடன்ஸ் இல்லை என்றால் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நபர்களுக்கு, அதாவது அடுத்த கேட்டகரியில் அடுத்த கீழே இருக்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக அந்த சிவி லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து விடுவாங்க. நிச்சயம் அதில் நீங்கள் உங்கள் பேர் இருந்தால் கண்டிப்பாக நீங்களும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் வந்து நீங்கள் தாராளமாக எல்லா சான்றிதழ்களும், நான் சொல்கிறது எல்லா சான்றிதழ்களும் சரிங்களா, சரிவர வைத்திருந்தால் நீங்கள் அட்டன் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். சரிங்களா? அதால் வந்து செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருமா வராதான்னா இந்த மாதிரி கான்செப்டில் தான் வரும். சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆல்ரெடி வந்து தேர்வானவர்கள் சரியான எல்லாருமே கரெக்டாக இருக்கிறாங்க, கரெக்டான சான்றிதழ் வைத்திருக்காங்க, கரெக்டாக வந்து சிவி லிஸ்ட்டுக்கு வராங்க முதல் சிவி லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்படி வந்து வாய்ப்பு இல்லைன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? ஸோ இது மாதிரி இருக்கும்போது அதாவது நம்ம சொன்ன மாதிரி அவங்க ஆப்சண்ட் ஆனாலும் அல்லது சான்றிதழ்கள் சரியாக வைக்காமல் இருந்திருந்தாலும் அல்லது கிராஸ் மேஜர்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஈடாக இருந்தாலும் இதுக்கெல்லாம் வேக்கண்ட் ஏற்பட்டு நீங்கள் செகண்ட் சிவி லிஸ்ட்டில் நிறைய பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக இப்போ ஃபஸ்ட் லிஸ்ட் விட்டுருக்காங்க இல்லையா, அதில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கிடைத்து விடும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, உங்களுக்கு புரிந்திருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.